வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி சுந்தரபாண்டியபுரம். இந்த சுந்தரபாண்டியபுரம் பக்கத்துலேயே சுற்றி காம்பவுண்டு கேட்டோட ஒரு எண்பது தென்னை மரம், ஒரு பத்து மாமரம், பத்து நவாப்பழம், சீத்தாப்பழம், சப்போட்டா, ஒரு ஆட்டு பண்ணை, ஒரு ஃப்ரீ சர்வீஸு போர் அடங்கிய ஒரு சூப்பரான செழிப்பான ஒரு தோட்டத்தோட டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் அப்படியே குளம், ஃபுல்லாக ஒரு பக்கம் கால்வாய். இதுதான் தோப்பு. மொத்தத்தில் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. ஒன்றரை ஏக்கர் கணக்கு வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு ஓடை வருது, ஆறு. குளத்துலேருந்து போகிற அடுத்த குளத்துக்கு போகிற தண்ணி ஓடை. ஒரு செழிப்பான தோப்பு, தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் ஒரு சூப்பர் தோப்பு. சுற்றி கம்ப்ளீட்டாக பத்தடி காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்கிறாங்க. சுற்றி கம்ப்ளீட்டாகவே காம்பவுண்ட் போட்டு முன்னாடி கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஆட்டு பண்ணையும் இருக்குது. ஒரு சூப்பரான தோப்பு, ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல தோப்பு, குறைஞ்ச இடம், ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. முப்பது அடி இருபது அடி பாத வசதி இருக்குது. கரெக்டாக ப்ராப்பராக. மேக்ஸிமம் எல்லாருமே ஒரு சின்ன தோட்டம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, தோப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஏற்றாப்புல அந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுவும் சுந்தரபாண்டியபுரம் பக்கத்துலேயே. இந்த ஏரியாவில் வந்து தோப்புகள் டிமாண்டு தான். ஏன்னா இந்த ஏரியாவில் இடங்களே கிடைக்காது. அதனால் இந்த ஏரியா மக்கள் ரொம்ப விரும்புவாங்க. அதில் ஒரு சூப்பரான தோப்பு. தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, நெல்லி மரம் இருக்குது, நவா மரம் இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குது, முருங்கை மரம் இருக்குது, இப்படி எல்லா வகை மரங்களும் இருக்குது. ஒரு சின்ன வீடு இருக்குது, வந்தால் போனால் தங்கிக்கலாம். அது போக ஒரு போரும் ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. நல்ல செழிப்பாக இருக்குது. நல்லா கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க காவலாளி போட்டு. தோப்பு பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே காய்க்கக்கூடிய மரங்கள் எல்லாமே அந்த பருவத்துக்கு வந்துருச்சு. மரங்கள் எல்லாமே தென்னை மரங்கள், மாமரங்களும் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. நெல்லி மரங்களும் இருக்குது. ஃபுல்லாகவே போர் அமைச்சு அந்த பக்கம் டேங்க் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்தந்த பக்கம் பைப் வால்வு பதிச்சு வச்சுருக்கிறாங்க. மரத்துக்கு தேவையான அங்கேருந்து அப்படியே தண்ணி பாய்ச்சிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க தோப்பை. ஒரு சின்ன தோப்பு, இப்போ நல்ல பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான தோப்பு. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சுற்றி காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க, அதான் ப்ளஸ்ஸு. கூடயே ஒரு ரூம் வரைக்கும் ஒரு கார் போடுறது மாதிரி ஒரு இடம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. ரோடு போட்டு வச்சுருக்காங்க சின்னதாக. நல்ல சுத்தமான செம்மண் பூமி. வீக்கெண்டில் அப்படி ஃபேமிலியாக வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இப்படி என்ஜாய் பண்ணி போட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல இடம் நல்லா அமைச்சு வச்சுருக்காங்க. அது மாதிரி சொந்த பயன்பாட்டுக்கு வாங்கினவங்க கொடுக்குறாங்க. மெயின்டைன் பண்ண முடியலை அப்படிங்கிறதுனால எடுத்து மெயின்டைன் பண்ணாலே போதும். எல்லாமே எல்லா பக்கமுமே மரம் வச்சுருக்காங்க, காலி இடமே இல்லை. பாத்ரூமோடு இருக்குது.
ஒரு ஆட்டு பண்ணை, ஒரு ஐம்பதுலேருந்து நூறு ஆடு வளர்க்குற மாதிரி ஒரு ஷெட் அடித்து வச்சுருக்காங்க. நீங்கள் மாடு ஆடு வளர்க்குறனாலும் வளர்க்கலாம், இல்லை மாடு வளர்க்குறனாலும் வளர்க்கலாம், இல்லை நாட்டுக்கோழி மாதிரி சின்ன பண்ணை போடுறனாலும் போட்டுக்கலாம். மாமரங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய மரங்கள் தான், ஒரு பத்து மரம் இருக்குது. காய்க்கக்கூடிய மரங்கள் தான் எல்லாமே. அதில் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க எல்லாமே. ஒரு ஐம்பதுலேருந்து நூறு ஆடு வளர்க்கலாம், இல்லை நாட்டுக்கோழி பண்ண மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா செழிப்பாக இருக்குது தோப்பு, பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான மரங்களும் வச்சுருக்குறாங்க. Free service three B three phase line free சர்வீஸோடு இருக்குது. ஒரு சின்ன ஷெட் இருக்குது, வந்தால் போனால் நம்ம கூட தங்கிக்கலாம், இல்லை ஒரு காவலாளி தங்கினா கூட தங்க வச்சுக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒட்டி கால்வாய் வருது, தண்ணி பிரச்சனையே கிடையாது. சின்னதாக ஒரு ஃபால்ஸ் மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம சொந்த தேவைக்காக வச்சுக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு வயல் தான் இருக்குது, செழிப்பாக இருக்கும் பார்க்க. போரு கம்ப்ளீட்டாக கா காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கே ஒரு பெரிய தொகை செலவாயிருக்கும் உங்களுக்கு. நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை, அப்படியே வந்து அப்படியே மெயின்டைன் மட்டும் பண்ணிக்கிட்டாலே போதும். பேக் சைடில் கொஞ்சம் காலி இடம் இருக்குது, அதுலேயும் நவமரம் சீத்தாப்பழம் அந்த மாதிரி கன்று வச்சுருக்காங்க. அதுவும் வளர்ந்துட்டுனா உங்களுக்கு ஃபுல்லாயிரும். நல்லா இருக்குது தோப்பு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நவமரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போகணும் தார் ரோட்லேருந்து. நல்ல இடம், தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். டக்குன்னு முடிஞ்சிடும், சின்ன இடம் அப்படிங்கிறதுனால. நெல்லி மரம் ஒரு நாலு அஞ்சு மரம் இருக்குது, நல்ல நல்லா காய்ச்சி கிடக்கு, ஹைப்ரிட்டு. தோட்டத்துக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு வேலி போட்டு முருங்கை மரத்துக்கு மட்டும் தனியாக தோட்டம் அமைச்சு வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உருட்டா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, இடத்த விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.